இந்த தவ காலத்தில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை சீராக்கின் ஞான நூல் 5ஆம் அதிகாரம் 7ஆம் இறை வார்த்தை. ஆண்டவரிடம் திரும்பிச் செல்ல காலம் தாழ்த்தாதே, நாட்களை தள்ளி போடாதே, ஆண்டவரின் சினம் திடீரென்று பொங்கி எழும், அவர் தண்டிக்கும் காலத்தில் நீ அழிந்து போவாய் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. மனம் மாற நாட்களை தள்ளி போட வேண்டாம், மனம் மாற காலம் தாழ்த்த வேண்டாம். ஏனென்றால் ஆண்டவரின் சினம் பொங்கி எழும் போது நாம் அழிந்து போவோம் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. மனம் மாற காலம் தாழ்த்த வேண்டாம், நாட்களை தள்ளி போட வேண்டாம், கடவுளின் சினத்திற்கும் ஆளாக வேண்டாம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. நோவா பேழையை செய்ய துவங்கிய நாள் முதல் நோவா பேழையை செய்து முடிக்கும் நாள் வரையிலும் ஏறக்குறைய 60 முதல் 70 ஆண்டுகள் கடவுள் மக்கள் மனம் மாறுவார்கள் என்று காத்திருந்தார். ஆனால் கடவுளின் இந்த பொறுமையை மக்கள் உதாசீனப்படுத்தினார்கள், புறக்கணித்தார்கள். என்ன நடந்தது? கடவுளின் சினம் பொங்கி எழுந்து அத்துணை மக்களையும் வெள்ளத்தில் அழிந்து போகும்படி செய்தார் என்று இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. சோதோம் கொமோரா நகர்களிலும் மக்கள் பாவ வாழ்க்கை வாழ்ந்த போது அவர்கள் மனம் மாற கடவுள் காத்திருந்தார். ஆனால் அவர்கள் கடவுளின் பொறுமையை உதாசீனப்படுத்தினதால் சோதோம் கொமோரா நகர்கள் முழுவதையும் கடவுள் நெருப்பினால் அழித்தார் என்று இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாமும் மனம் மாறவில்லை என்றால் இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும், மறுமையில் என்றால் இந்த உலக வாழ்வின் முடிவில் நாம் நரகத்திற்கு சென்று நித்தியத்திற்கும் அழிவை சந்திக்க வேண்டி இருக்கும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. நரகத்தின் வேதனை எத்துணை கொடியதாக இருக்கும், எத்துணை வேதனை மிகுந்ததாக இருக்கும் என்று புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 24ஆம் இறை வார்த்தை தெளிவாக எடுத்து சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, கடவுளின் அழைப்பை ஏற்று மனம் மாறுவோம். முழு இதயத்தோடு ஆண்டவரை நோக்கி திரும்பிச் செல்லுவோம். அப்பொழுது ஆண்டவர் நம்முடைய எல்லா குற்றங்களையும் மன்னித்து நம்மை அவருடைய சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்வார். அப்போது இம்மையிலும் நாம் ஆசி பெறுவோம், மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் மனம் மாறவில்லை என்றால் உம்முடைய சினத்திற்கு நாங்கள் ஆளாக நேரிடும். மனம் மாறவில்லை என்றால் இம்மையிலும் மறுமையிலும் நாங்கள் அழிவை சந்திக்க நேரிடும் என்று உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, உம்முடைய அழைப்பை ஏற்று நாங்கள் மனம் மாறி முழு இதயத்தோடு உம்மை நோக்கி திரும்பி வரும்போது அப்பா, எங்கள் குற்றங்களை மன்னித்து எங்களை உம்முடைய சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் வரப்போகிற நாட்களில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.